ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கேட்ரிங் சர்வீஸ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூபாலன் அண்ணன் பாலன் கேட்ரிங் சர்வீஸ்னு வச்சுருக்காங்க.
ஓஸ்ல பண்ணுங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமையல் அனைத்து வகையான எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் உங்களுக்கு சமையல் பண்ணி கொடுப்பாங்க.
நம்ம முன்னாடி ஒரு சேனல் வச்சு லாக் ஆகி போச்சு. 2500 சப்ஸ்கிரைபர் இருந்தது.
இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க.
இப்போ அடுத்து இப்போ தான் வேற ஒரு சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கு.
இவங்களோட சமையல், நம்ம நெல்லை சமையல் சூப்பராக இருக்குங்க. இவரோட வத்த குழம்புக்கு நாங்களாம் அடிமைங்க.
நம்ம கண்டென்ட் கண்டினியூவா போட்டுக்கிட்டே இருக்கணும் யூடியூப்ல.
அந்த அளவுக்கு இந்த பாயசம் வைக்கிறாங்க பாருங்கள், இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னா நீங்கள் உண்மையிலேயே இதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அது அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அப்பதான் அமௌண்ட் வரும். கண்டினியூ வீடியோ போடலன்னா வராது.
அண்ணன் கைப்பக்குவம் அசராமல் வேலை பார்க்குறாருங்க அண்ணன்.
மக்கள் இப்ப சமையல் இந்த மாதிரி வீடியோக்கள் தான் அதிகமா பார்க்க இன்ட்ரெஸ்ட் பண்றாங்க.
3 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காலையில் இட்லி கேசரி இதெல்லாம் போட்டாங்க. அதை நம்ம வீடியோ எடுக்க முடியல.
இன்னைக்கு அந்த இருப்பான்னு ஒருத்தருக்கான சாப்பிட்டே அன்னைக்கு பெரிய பெரிய ஆள் ஆயிட்டான்.
பட் நம்ம இப்போ பாயசம் ஸ்டார்ட் பண்ணல தான் நம்ம போயிருந்தோம்.
சாப்பிட்ற வீடியோ போட்டு பாத்துருப்பீங்களா சென்னைக்காரன்?
பாயசம் வத்த குழம்புலாம் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். பாருங்கள், அண்ணன் எவ்வளோ அருமையாக வெந்நியை ஃபஸ்ட்டே கொதிக்க வச்சு இறக்கி வச்சுட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பாசிப்பருப்பு எல்லாமே போடுவாங்க. வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் வீட்டில் பாயசம் பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ணனோட கேட்ரிங் சர்வீஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவைன்னா நீங்கள் எப்போ எங்கே வேணாலும் கூப்பிட்டாலும் அண்ணன் கல்யாண நிகழ்ச்சிகள், காது குத்து சடங்கு வீடு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், அண்ணன் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சித்தப்பா வீட்டுக்கு இன்றைக்கி வந்திருந்தாங்க. சர்வீஸ் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. ஃபோன் பண்ணி மறுபடியும் சமையல் எல்லாம் நல்லா இருந்துச்சான்னு ஃபோன் பண்ணி வேறு கேட்குறாங்க. எல்லாம் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. உண்மையிலே எனக்கு இப்படி ஒரு சர்வீஸ் வாழ்க்கையில் மறக்க முடியாதுங்க.
இந்த புதுக்கோட்டைக்காரங்களை பாத்தீங்களா, சமையல் வீடியோ போட்டு இன்னைக்கு எந்த லெவல்ல இருக்காங்க பாத்தீங்களா?
அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பும் கொடுத்தாங்க.
அவங்க வீடியோ 5 பேர் அண்ணன் தம்பி பண்ணுவாங்கல்ல,
சூப்பராக பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க.
அவங்க சும்மா சிம்பிளா ஆரம்பிச்சது. இன்னைக்கு பார்த்தா புதுக்கோட்டையிலே நம்ம தமிழ்நாட்டுல பெரிய யூடியூபர் அவங்க தான்.
ஜவ்வரிசி எல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிருக்காங்க.
இப்போ
நல்லா அப்படியே அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டணுங்க.
டீ குடிக்கணுமோ?
உண்மையிலே அடுப்பில் வேலை பார்க்குறது மிகவும் கஷ்டமான ஒரு தொழில் தாங்க. அதான் அவங்க 3 மணிலேருந்து தொடர்ந்து நிலையிலே நிற்கிறாங்க. பாசிப்பருப்பு போட்டாச்சுங்க. மற்ற இடத்துல பாயசங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வதக்க மாட்டாங்க, நெய் விட்டு வதக்க மாட்டாங்க. சும்மா நார்மலாகவே உங்களுக்கு வதக்கிடுவாங்க. சும்மா அப்படியே நேரடியாக பாயசத்தில் போட்டுருவாங்க. இது அண்ணன் வதக்கி அதுக்கப்புறம் பாயசம் பண்ணுறாங்க, நெய்யில் வதக்குறாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் பாயசம் செய்ய தெரியுங்கிறத நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணனோட சர்வீஸ் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ணன் வேறு எங்கேயும் இல்லைங்க, பக்கத்தில் தான் நெல்லை நாங்குநேரில் தான் இருக்காங்க. நீங்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அண்ணனை. செம்மையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
பாயசம் மட்டும் முதல்ல வெண்ணி வச்சு வச்சோம்னா ஓ சரி சரி, அது அப்படியே போட்டுருவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல். அண்ணனோட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
சரி சரி.
சூப்பராக பண்ணுறாங்க. அண்ணன் ஸ்பீடும் சரியான ஸ்பீடுங்க. மதியம் கரெக்டாக 12 மணி 1 மணிக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆகணும்.
வெண்ணெய் ஊற்றணும், சீக்கிரம் வந்துடும்.
அதே மாதிரி 1 மணிக்குள்ளே எல்லாமே ரெடி ஆகி நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. சூப்பராக பண்ணுறா பாருங்க. பாயசம் சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ சூப்பருங்க, அருமையாக போய்கிட்டு இருக்குங்க பாயசம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பாயசம் பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மண்டபம்லாம் வந்தவங்க ஃபுல்லாகவே இந்த பாயசம். அது மாதிரி தேங்காய் வந்து இவங்க வந்து எப்படின்னா துருவி போடுறது இல்லைங்க, அதை நறுக்கி நெய்யில் வதக்கி திரும்ப போடுறாங்க. அப்படி வீட்டில் பாயசம் பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி அண்ணன் சொல்ல விட்டு தான் அதோட டேஸ்ட்டை நான் சாப்பிட்டு பார்க்கல, சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டிலலாம் தேங்காவை துருவி போட்டுருவாங்க, அதை நறுக்கி எண்ணெயில் வதக்கி போடும்போது அதோட அருமையாக இருக்குது. அவ்வளோதாங்க, பாயசம் ரெடி. இதுக்கு முந்திரி பருப்பு கிறிஸ்மஸ் பழம் நம்ம வீட்டில் எப்போவுமே நெய்யில் வதக்குற மாதிரி தான் வதக்கி போடுறாங்க. ஆனால் பட் இதோட டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நீங்கள் எத்தனையோ மாஸ்டர் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பட்டு இவங்க வந்து நம்ம நெல்லை டேஸ்ட்னால் அந்த மாதிரி டேஸ்ட்டு தாங்க. சூப்பராக பண்ணுறாங்க. அருமையான சமையலுங்க. யாருக்கெல்லாம் இந்த சமையல் பிடிச்சிருக்குங்கிறத நம்ம கமெண்ட்டில் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதில் திரும்ப பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க.
ஆ வேணுங்கிற போட்டுக்கணும்.
அப்படின்னா தான் இதோட டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும். கேட்ரிங் சர்வீஸ்னால் சும்மா லேசான விஷயம் இல்லைங்க. எவ்வளவோ பேர்கள்.
பாயசத்துக்கு சிறுவர் பாயசத்துக்கு தேங்காய் அப்படி வெட்டி உடச்சு போட்டோம்.
ஓ, இப்போ போட்டால் தான் மனமாக இருக்கும்.
இது வெட்டுறதுக்கு மாற்றப்பட்டு பூ போடுவாங்க.
சில துருவி போடுவாங்க, அது நல்லா இருக்காது.
இந்த டேஸ்ட் இதை கடிச்சு பாருங்க.
அதை சாப்பிடும்போது அந்த நச்சுன்னு இருக்கு, நல்லா இருக்கும்.
இதுதான் பாயசத்தை தூக்கி போடணும். ஆனால் இனிப்பு எப்படி இருக்குன்னு தெரியல.
இனிப்பா சீனி போட்டீங்களா அப்படியும் கொஞ்சம் அந்த எடுப்பு வராது.
போட்டாலும் ஆனால் ரெண்டு கட்டி தூக்கி போட்டால் நம்ம 1 கிலோ போகும்.
ஏன்னா அந்த சோப்பு வரல என்ன மண்டால இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சோப்பு கொடுத்துருக்கோம்.
அந்த கலர் போடுவோம். சீனி இனிப்பு கம்மியாக தான். அது அவ்வளோ எந்த டேஸ்ட் வராது. அது வேற டேஸ்ட். ஐயா அது வந்து குறு குறு குறுன்னு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா
இது வந்து கடி விழுவாங்க. கடி விழுந்தப்பா டேஸ்ட் கரெக்ட்.
ஆமா, சூடா இருக்கு.
சரி, இருக்கிறதுல முக்கால் பேர் சுகர் பேஷண்ட் தான் அதிகமாக இருக்கும். இனிப்பு கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை.